Welcome to Sj vershini. இப்போ நான் நிறைய சொல்லியிருப்பேன், இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம், கொஞ்சம் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சைடு பண்ண பண்ணவே இன்னொரு பக்கம் எல்லாம் வந்துட்டுருக்கு. அது ஆஸ் யூஷுவல் இப்படி தான் நடந்துகிட்ருக்கோம். ஸோ எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்றதை கொஞ்சம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கி பிம் சம்பு பூத்துருக்காங்க. நல்ல மழை, ஒரேடியாக மழை பெஞ்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் நிறைய புல் பூண்டெல்லாம் நல்லா அப்பப்போ களைச்செடி எடுத்துகிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக மழை வந்தனால பண்ண முடியாமல் போச்சு. அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டங்காட்டியும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு நல்லாவே ஆயிடுச்சு. அப்புறம் மொட்டுக்கள் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த சைடில் பாருங்கள், இது எல்லாமே ஃபுல்லாக கவாத்து பண்ணி கட் பண்ணி எல்லாம் நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ திரும்ப அடுத்த இதுக்கு பூ மொட்டெல்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ திரும்பவும் இவங்களெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். இந்த என்னுடைய ஒரு வீடியோவை தனியாகவே ஒரு மல்லி செடிக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இது எல்லாமே இப்படி உரி விடணும்னு சொல்லியிருப்பேன் நான். நல்லா பூ பூத்து முடிஞ்சதை கட் பண்ணி விடணும்னு. இப்போ இந்த மாதிரி தளைஞ்சி வரும்போது இதில் பாருங்கள், மொட்டுக்கள் இப்படி வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பூ பூத்து முடிஞ்சுட்டு இது நல்லாவே இலையே லீஃபே உங்களுக்கு திக்காக இருக்கும். இப்போ இதை வந்து இப்படி உருவிடணும். கையில் நான் கேமராவில் பிடிச்சிட்ருக்க, ஒரு கையில் கேமரா இருக்கிறனால அப்படி இருக்குது காமிக்கிறேன். ஸோ இதை வந்து உருவி எடுத்துடணும். நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டதுன்னா நீங்கள் ட்ரிம் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி விட்டு தான் இப்போ மேலே தளைஞ்சிட்டே வந்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து 3 அடுக்கு குண்டு மல்லிங்க. இந்த பாருங்கள், இது மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது, தலையிடுது. இப்போ இந்த போல் தான் இருக்குது. அதே சமயம் முல்லை செடியும் நம்ம கட் பண்ணி வச்சுருப்பேன், அதையும் காமிச்சிருந்துருப்பேன். இப்போ இது எல்லாமே ஒரு இது பூக்கள் பூத்து முடிஞ்சிட்டாங்க. இப்போ இவங்களுமே எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். அதே சமயம் ஒன் சைடு ஒரு ஒரு பக்கம் பூ வந்துகிட்டே தான் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. ஸோ இங்கே அப்படியே புதிராயிடுச்சுங்களா, க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன பண்ணேன், மொதல் நாள் அன்றைக்கி ஈவினிங்கில் நான் செடிக்கு நல்லா தண்ணி விட்டுட்டேங்க. விட்டோன்னே ஈரம் நல்லாவே ஈரம் ஆயிடுச்சு, செடிக்கு தண்ணி விடுற மாதிரி. அப்போ நம்ம வேரோட வேரோட பிடுங்கிட்டோம்னா நமக்கு வந்து அடுத்தது தழைஞ்சு வர்றது கொஞ்சம் இந்த பாருங்கள் ஈஸியாகவே. இது அருகம்புல் இதுதான் நமக்கு பிடுங்கி எடுக்கிறதுக்கு வேரோடு எடுக்க ஈஸியாக இருக்கும். இதே கொத்துல நம்ம எடுத்துட்டோம்னா பாதி கட்டாய் கட்டாய் வரும். இங்கே பாருங்கள், இது வந்து ஈரமாக மொதல் நாள் அன்னைக்கு தண்ணி கொஞ்சம் செடிக்கு நல்லா விட்டுட்டோம்னா ஈரமாக இருக்குமா, இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு சௌரியமாக போயிடும். வேரோடவே எல்லா களை செடி பூண்டு செடி எல்லாமே பிடுங்கி எடுத்துடலாம். இங்கே பாருங்க, கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்ருக்குறேன். ஸோ இந்த சைட்லலாம் இருக்குது. இப்போ எல்லாமே எடுத்துகிட்டே பார்க்கலாம், எப்படி இருக்கிறாங்கன்றதை பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி தொட்டியில் இருந்தாலும் செடிக்கு நான் தண்ணி விட்டுட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம அடுத்த பக்கம் வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நாள் ஆகும் முளைச்சி வர்றதுக்கு. அப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அப்படி பண்ணியுமே நமக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்குது பாருங்கள். அதனால தான் இவ்வளோ அழகழகாக நம்ம கார்டனை காமிக்கிறோம். நம்ம பூக்கள் பூக்கும்போது அழகாக இருக்குது பார்க்கும்போது. பாருங்கள், ஈஸியாகவே வந்துடுது.
இதில் ஒரு சில இதெல்லாம் நம்ம எடுக்காமல் விடுவோம். அது எல்லாமே வந்து மூலிகை செடியும் இருக்கும், கீரை செடிகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு நம்ம இப்போ எடுத்துடுறதாச்சு. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்குது, எடுத்துகிட்டு பார்க்கலாம். இதிலே பாருங்கள், இந்த பூ பாருங்கள், இது பாருங்கள், இதிலே கலர்ஸ் ஒரு 3-4 கலர் இருக்குது. இவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த விதை பறந்து வந்திருக்கும் போல். சரி, எல்லாமே எடுத்துகிட்டு பார்க்கலாமா? பாருங்கள், ஒரு வழி எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். எப்படி இருந்ததில்ல ஃபஸ்ட்டு, இப்போ பாருங்கள். இந்த சைடில் எடுக்கலாம். இப்போ ஃபுல்லுமோ இந்த சைடு ஃபுல்லுமோ மல்லிக்கொடியும் முல்லை செடிக்கிட்ட இருந்தது எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். நீட்டாகிடுச்சு. இப்போ பாருங்கள், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆச்சு. ஸோ இந்த சைடு ஃபுல்லுமா ரெடி பண்ணிட்டோமா. அடுத்த என்ன பண்ணலாம், கொஞ்சம் வெயில் வந்துருச்சு, டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ இதுலேயே வந்து அவ்வளோ இருந்ததுங்க. எடுத்து அந்த பரம் போட்டுட்டு காம்பவுண்டுக்கு அந்த சைடு இப்போ இது எல்லாமே கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் கட்டைங்கள்லாம் போட்டு வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் வந்து நமக்கு பந்தல் போடுறதுக்காக வச்சுருக்குறோங்க. மரம் வெட்டணும்ல, அது யூஸ் ஆகும்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த இடம் எடுத்துட்டோம்னா நீட்டாகிடும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் மழை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் மூடுறதுக்காக எடுத்து அதுன்னு வச்சது. ஸோ இவ்வளோ நேரம் ஆச்சுங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இன்னும் அந்த சைடு நிழலாக இருக்கிற பக்கம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி தான் நம்மளுடைய வேலை போயிட்டுருக்குது. Okay, thank you.